கணக்கன்பட்டியாரின் குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லவங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கம். இந்த பல்லு வலிக்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னாங்க, கண்டங்கத்திரிக்காய் அதை எடுத்துக்கோங்க. நல்ல காய வச்சு அது விதையை எடுத்துக்கோங்க. விதையை எடுத்து சாம்பிராணி போடுற மாதிரி நல்லா கறியை போட்டு இந்த விதையை தூவி விட்டுட்டு வாய்க்குள்ளே லேசாக அந்த புகை உள்ளே படுற மாதிரி லேசாக வாயில் காற்றை இழுங்க. லேசாக இழுத்தீங்கன்னா வாய்க்குள்ளே பல்லில் படணும். பக்கத்துலேயே ஒரு சட்டியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அந்த இதில் வாயில் அந்த புகை படுறதை அப்படியே ஆடினீங்கன்னா அந்த பல்லில் சொத்த பல்லில் இருக்கிற அந்த புழுவெல்லாம் அந்த தண்ணியில் உழுகிறது நீங்கள் நல்லாவே பார்ப்பீங்க. அதெல்லாம் விழுந்துருச்சேன்னு வைங்க, சின்ன சின்ன பூச்சிகளெல்லாம் விழுகும். விழுந்துருச்சுன்னா அவ்வளோதாங்க, அன்னையிலேருந்து பல்லு வலியே இருக்காது. ஆனால் இந்த ஆயில் புல்லிங்கன்னு சொல்லக்கூடிய நல்லெண்ணெய் கொப்பளிப்பு அதை டெய்லி செய்தீங்கன்னா சொத்த பல்லு நல்ல பல்லாக மாறிடும், வலிக்காது. நல்ல பல்லுன்னா சொத்த பல்லு ஆனது ஆனது தான். அதிலிருந்து உங்களுக்கு வந்து அரிச்சிட்டெல்லாம் வராது, பல்லை பிடுங்க வேண்டியதெல்லாம் வராது. இது மாதிரி செய்துட்டு பல்பொடியை பற்றி நாளைக்கு சொல்கிறேன். அதைய நல்லா தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் இருக்காது. வாழ்க வளர்க உயர்க. நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.